ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் டூ டேஸ் கழித்து புதன்கிழமை வந்து ஆடிப்பூரம் வரப்போகுது. அதனால தான் நான் வந்து வளையல் வாங்கியிருக்கேன். அந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வளையல் மாலை நான் வந்து கட்டியிருக்கேன். அந்த மாலையை நான் எப்படி கட்டியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நம்ம வீட்டு பெண்கள் வந்து கண்டிப்பாக கண்ணாடி வளையல் அணிந்தே ஆகணும். கண்ணாடி வளையலுக்கு இருக்கிற மகத்துவம் எந்த ஒரு வளையலுக்கும் கிடையாது அப்படின்றது ஐதீகம். ஆடிப்பூரத்து அன்னைக்கு நம்ம வீட்டு அம்பிகைகளுக்கு வளையல் மாலையை கட்டி அணிந்து நம்ம என்ன நேர்ந்திக்கிறோமோ கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டு அம்பிகைகளுக்கு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டு பெண்களுக்கு திருமணமாகணுமா, இல்லை உங்கள் வீட்டு பெண்களுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணுமா, இல்லை உங்கள் வீட்டு பெண்களுக்கு வந்து பேரு பாக்கியம் கிடைக்கணுமா, அதுக்கெல்லாம் வந்து நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற அம்பிகைகளுக்கு நம்ம வந்து வளையல் மாலையை கட்டி சாத்தி வழிபடலாம்.
மக
நம்ம வந்து வளையல் மாலை கட்டுறதுக்கு வந்து மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மாதிரி நிறங்களில் எடுத்து கட்டுறது ரொம்பவே நல்லது. கருப்பு நிறம் வளையல் வந்து எடுத்துக்கக்கூடாது. இப்போ வந்து வளையல் மாலையை கட்டுறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டு அம்பிகையுடைய படம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கேற்ற வளையலை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வெள்ளை நூலில் மஞ்சள் தடவிட்டும் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் உள்ள நூல்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம அம்பிகையுடைய ஃபோட்டோ எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உள்ளன் த்ரெட்ஸை ரெடி பண்ணிக்கணும்.
அ
இந்த மாதிரி மூணு பட்டையாக எடுத்துக்கணும். த்ரெட்டை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு சுருக்கு நாட் மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம படத்தில் ஆணி இருக்கும் இல்லையா, அந்த ஆணியில் மாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வாட்டமாக இருக்கும்.
அதுக்கு
நெக்ஸ்ட்டு ஒரு வளையலை எடுத்து நம்ம பூ கட்டுற மாதிரி மேலே கவச்சு கீழிருந்து நூலை வந்து டைட்டாக இழுத்துட்டு ஒரு முடி மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கோவிலில் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு முடியாக போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். வீட்டு படங்களுக்கு நம்ம வந்து ஒரு முடி போட்டாலுமே போதும். அதுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு வளையலாக கீழிருந்து மேலாக நூலை வச்சு இழுத்துக்கிட்டே வரணும். வந்தோம்னா அழகாக வந்து மாலை மாதிரியே தொடுத்துக்கிட்டே வரும். நீங்கள் வந்து மாலை தொடுக்கும்போது உங்கள் கைக்கு வாட்டமாக இருக்கிற மாதிரி அளவு வந்து நூலை எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கீழே இருந்து மேலாக போட்டு இழுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாட்டமாக இருக்கும். ரொம்ப வந்து நீளமாக எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து இழுக்கும்போது வந்து சுருக்கு முடி மாதிரி விழுந்துடும். வந்து கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கிட்டோம்னா அது வந்து நல்லா வாட்டமாக இருக்கும். நான் வந்து ரெண்டு மீட்டர் அளவு வந்து நூல் எடுத்து இந்த மாதிரி தொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு கைக்கு வாட்டமாக வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கிறதுக்கு மாதிரி ரெண்டு மீட்டர் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ ஃபுல்லாக வளையலை வந்து மாலையாக தொடுத்தாச்சு. கடைசியாக வளையலை வச்சு நல்லா வந்து இருக்க முடி மாதிரி போட்டு இழுத்துக்கலாம். இப்போ வந்து கடைசியாக முடி போட்டு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு வளையல் மாலை.
நம்ம
இன்னமும் பெருசாக வேணும்னா கூட அந்த லாஸ்ட் முடி போடாமல் அதுலேயே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பெரிய மாலையாக கூட தொடுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து என்னுடைய அம்பிகை படத்துக்கு ஏற்ற மாதிரி நான் தொடுத்து எடுத்து முடிச்சாச்சு. இப்படி தான் வளையல் மாலையை தொடுத்துருக்கேன்.
ரொம்பவே
ஈஸி அண்ட் குயிக்காக வளையல் மாலையை தொடுத்து எடுத்தாச்சு. வரப்போகிற ஆடிப்பூரத்தன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டு அம்பிகைகளுக்கு எல்லாமே வளையல் மாலையை தொடுத்து கர்ப்பிணி தாயாக நினச்சி வணங்கி அவங்களுக்கு நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்ட்டு இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கை நிறைய வளையலை சாத்தி நம்ம வணங்குறதுனால நமக்கு வந்து நினைத்தது எல்லாமே நடக்கும்.
நம்மளுடைய ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
வரப்போகிற ஆடிப்பூரத்து தினத்தன்று நீங்களும் வளையல் மாலையை கட்டி அம்பிகைகளுக்கு சாத்தி நம்ம வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.